வணக்கம். நாம் இன்று சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நம் முன்னோர்கள் நல்லதொரு தீர்வு கண்டிருக்கிறார்கள். அவர்கள் அக்னி நட்சத்திர வெயிலிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளவும் ஆரோக்கியத்தை தொடர்ந்து பேணவும் வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். அக்னி வெயிலை பழந்தமிழர்கள் விரட்டியது இப்படித்தான்.
வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து சித்த வைத்தியத்தை பற்றி மிக சிறப்பாக கடவுளே நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம் சித்த மூலிகை. சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பொதுமக்களும் ஜீவராசிகளும் வாழணும்னு சொல்லி சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட சித்த மூலிகைகள் தான். இதில் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இன்றைக்கி இருக்க வெயில் காலத்தில் நுங்கு சாப்பிட்டோம்னா கல்லீரல், குடல், சிறுகுடல், பெருகுடல் அனைத்தும் சரியாகி தோல் வியாதிகள் எதுவும் வராமல் இருக்கும். அதில் என்னென்னா செம்பு சத்து இருக்குது. காது நல்லா கேட்கும். செம்பு சத்து இருந்தால் எலும்பு சத்து, அதில் கால்சியமும் சேர்ந்து இருக்குது. அதனால் நொங்கு இருக்கும்போது குடலில் அது போய் சேரும்போது கூலிங்காக அது ஒரு பிரிட்ஜு போல் ஒரு நாள் பொழுதுக்கு நொங்கு சாப்பிட்டோம்னாக்கு எந்த வியாதியோ ஹீட்டோ ஏற்படாத அளவுக்கு நொங்குல நமக்கு சக்தி இருக்குது. அதனால தான் ஆதி காலத்திலே இந்த நொங்கை உறிஞ்சி சாப்பிட்டாங்க. இப்போ இதை வெட்டி தனியாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இதில் கால்சியமும் செம்பு சத்து இதுகெல்லாம் இருப்பதுனால நமக்கு தோல் வியாதி, உடல் உஷ்ணம் ஏற்படா வண்ணம் இருக்கும். அதுக்கு தான் இளநீ சாப்பிட்றோம். அதையெல்லாம் இளநிக்கு நொங்குக்கு இடையில இந்த சோத்துக்கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சோத்துக்கத்தாழையில் இதை உரிச்சிட்டு இதை இப்படி உரிச்சிட்டு இதில் உள்ளே இருக்கிறத மட்டும் சாப்பிடணும். இதை உள்ளே இருக்கிறத மட்டும் இப்படி பார்த்தீங்களா, இப்படி எடுத்துட்டோம்னா இப்படி வந்துடும். இப்படி வந்துட்டா இதை இப்படி லைட்டாக அப்போ தோல் வராத அளவுக்கு இருக்கும். இதை எடுத்து இப்படியே இதில் இந்த இது இருந்தாலும் ஒன்றும் இல்லை. இதை எடுத்து அப்படியே இந்த முழுங்க. இது ஒரு சித்த மூலிகையிலே அவ்வளவுதான். இதை கழுவோ இது பண்ணக்கூடாது. இது மேல் தோலைத்தான் கழுவணும். இதில் உள்ளே இருக்கிறத கழுவக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய திரவங்கள் அனைத்தும் குடலுக்குள்ளே போகும்போது அந்த திரவத்தில் குடலில் இருக்கிற நச்சுத்தன்மை பூரா மழை வழியாக போய்விடும், நீர் வழியாக போய்விடும். ஆனால் இந்த சோத்துக்கத்தாழை 3 நொங்கு சாப்பிட்றதுக்கு சமம். எவ்வளவு? ஒரு பீஸ். ஒரு பீஸுங்கிறது எவ்வளவு? ஒரு பீஸுங்கிறது இந்த அளவு.
ஒரு மனிதன் இந்த அளவு சாப்பிடணும். இந்த அளவு உரித்து சாப்பிட்டோம்னா இது நமக்கு பலனளிக்கும். அப்போ இதில் என்னென்னா, கண் குளிர்ச்சியாக இருக்கும், கிட்னி குளிர்ச்சி ஆகிடும். அதே சமயத்தில் கல்லீரல், கணையம், மண்ணீரல் இந்த மூணுக்குமே இந்த சோத்துக்கத்தாழை மிகவும் சிறந்த மருந்து. அந்த சோத்துக்கத்தாழையோட காலையில் இந்த நொங்கு சாப்பிட்டா செம்பு சத்து இருக்குது, இதில் கால்சிய சத்துல இருக்குது, சகல ABC மூணுமே இருக்குது. அப்போ இருக்கும்போது மனிதன் ஒரு நாளைக்கு வெயிலில் போயிட்டு எங்கே போயிட்டு வந்தாலும் நோய் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்கு இது ரெண்டு மூலிகையுமே மாபெரும் சிறந்த மூலிகை. அதனால் அனுதினமும் வயதுக்கு ஏற்றாற் போல் 10 வயது இருந்தால் இதில் பகுதி சாப்பிடுங்க. 20 வயதுக்கு மேலே உள்ளவங்க இது மாதிரி 2 பீஸு டெய்லி சாப்பிடலாம். 2 பீஸ் சாப்பிட்டா உடம்புல இதனுடைய நாற்றம் இருக்கும். நாற்றம் இருந்தால் ஆயுள் காலம் நீடிக்கும், நரம்புகள் சரியாகும், கண் பார்வை. இப்போ எனக்கு 68 ஆகுது, சின்ன எழுத்தை கூட இந்த கேமராவோட எழுத்து கூட கண்டுபிடிச்சிருது. அப்போ இதுக்கு கண் கோளாறு ஏற்படாத வண்ணம் இருக்கும். இப்போ நம்ம இங்கே டேங்க் இதுக்குள்ளே கல்லீரல், கணையம், மண்ணீரல், குடல், சிறுகுடல், பெருகுடல் எல்லாம் இருக்குது. இதை கேட்பதற்கு இந்த 2 மருத்துவமும் இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்டு வந்தோம்னா 12 மாதத்துக்கும் எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலேயே சோத்து கத்தாழையை வளர்க்கலாம், பக்கத்தில் இந்த நொங்கை வாங்கி சாப்பிடலாம். ஆனால் இப்போ இருக்க நொங்குகள் நேரடியாக சாப்பிடணும். அதை விட்டுட்டு இந்த பானையில் கொண்டுட்டு வரதெல்லாம் கெமிக்கல் கலக்கிறதா இருக்குது. அதனால் பானையில் இருக்கிற பதனிகளை நம்பி சாப்பிடக்கூடாது. மரத்துலேருந்து இறக்குறவங்க கிட்ட கேட்டு தான் சாப்பிடணும். பதனின்னு சொல்லிட்டு கெமிக்கலை சாப்பிட்டிங்கன்னா இதாகிடும். இப்போ இது இந்த வெயில் காலத்துக்கு உகந்ததாக இருப்பதால் இதை உங்களுக்கு நான் கருத்தாக சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.